திரைப்பட நடிகை நம்முடைய தேசிய செயற்குழு உறுப்பினர் குஷ்பு அவர்களை குஷ்பு சுந்தரம் அவர்களை வருகை வருகை மாவட்ட சார்பாக சாய் சைத்தன் மேடம் சாய் சைத்தன் மேடம் டாக்டர்கள் வாக்குகளை சேகரிப்பார்கள் தென்சென்னை பாராளுமன்ற தொகுதியினர் வேட்பாளர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இப்போது வாக்குகளை சேகரிப்பார்கள் நம்முடைய சகோதரி குஷ்பு அவர்களும் வாக்கு அனைவருக்கும் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் முதலில் தாமரை பூவிற்கு வாக்குகள் கேட்டு வந்திருக்கும் சகோதரி குஷ்பூவிற்கு எனது வணக்கம் அவர்கள் வந்திருப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது அவர் தேசிய மகளிர் அணி ஆணையத்தில் அவர் எவ்வளவு நல்ல பணியாற்றுகிறார் என்று எனக்கு நன்றாக தெரியும் ஆக அவர் வந்திருப்பது தாமரையின் வெற்றியை இங்கே உறுதி செய்திருக்கிறது என்று தான் சொல்வேன் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்று அவர் நமக்கு வாக்குகளை சேகரிப்பார் நான் என்னை பொறுத்த மட்டும் உங்கள் சகோதரியாக உங்களுக்கு வேண்டிய பாராளுமன்ற உறுப்பினராக பணியாற்றுவேன் என்று சொல்லி சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ கைகள் உயர்கிறதோ இல்லையோ தாமரை மலர்ந்தே தீரும் தாமரை மலர்ந்தே தீரும் தென்சென்னையில் தாமரை மலர்ந்தே தீரும் இப்பொழுது சகோதரி குஷ்பு அவர்கள் என் அன்பு சகோதரி எனக்கு எல்லா விதத்திலும் பக்கபலமாகவும் மிகவும் ஆதரவாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற அவருக்கு எனது வணக்கங்களை தெரிவித்து அவர் இப்பொழுது பேசுவார் நன்றி எங்க வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு மகிழ்ச்சியா இருக்கு இங்கே நம்ம அக்கா தமிழிசை சுந்தராஜன் அவர்களுக்காக இங்கே வந்திருக்கேன் நானு உண்மையா தமிழகத்துல நீங்க பாத்தீங்கன்னா புரட்சி தலைவர் அப்படி யாருன்னு கேட்டா தெரியும் அம்மா நான் சொல்லும் போது ஒரு அம்மா தான் நான் தெரியும் ஆனா தமிழ்நாட்டுல அக்கா நான் சொன்ன ஒரே அக்கா அது தமிழிசை சுந்தராஜன் அக்கா தான் அதுல எந்த மாற்றமும் இருக்க முடியாது அக்கா தமிழ்சை சொந்த ராஜன் அவர்கள் ஒரு டாக்டர் இருக்குங்க உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அவங்க ஒரு அழகராக இருக்கும்போது வெறும் ஒரு மாளிகையில அழகான வாழ்க்கையை பாத்துருக்கலாம் ஆனா அவங்க வந்து அது எல்லாத்தையும் விட்டுட்டு நான் மக்கள் சேவை தான் முக்கியம் நான் சொல்லிட்டு அது எல்லாத்தையும் ராஜினாமா பண்ணிட்டு இன்னைக்கு மக்கள் மதியில நின்னுட்டு உங்களுக்காக வந்திருக்காங்க இதுதான் அவங்களுடைய வெற்றியின் சின்னம் மக்கள் சேவை நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லிட்டே அதுதான் செஞ்சிட்டு நீங்க பாருங்க செஞ்சாயிரத்தி பதினஞ்சுல சென்னையில ஜெயலலிதா அவர்கள் ஒரு சின்ன தப்பு செஞ்சதுனால ஒரு மிகப்பெரிய வெள்ளத்துல பாதிக்கப்பட்டது சென்னை நகரம் அப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்களும் அவங்களுடைய கணவரும் கீழே இறங்கி மக்களுக்காக ஒரு டாக்டராக எப்படி சேவை செஞ்சாரு நம்மளால மறக்கவே முடியாத நடு ரோட்ல ஒரு பெண் ஒரு தாய்க்கு வந்து பிரசவம் பார்த்துட்டு அந்த அந்த தாயும் குழந்தைய காப்பாத்தி ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போனாங்க ஒவ்வொரு முறையும் மக்கள் சேவை தான் முக்கியம் இது எல்லாமே அப்புறம் எல்லாம் நல்லது நடக்கணும் எனக்காக ஒரு விஷயம் இங்க நிச்சயமாக உங்க மக்கள் கிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறேன் அவங்க தெலங்கானா ஆளுநராக இருக்கும் போது நான் ஹைதராபாத்ல இருந்தேன்

கேக்குற உரிமை எங்களுக்கு இருக்கு அதிகாரமும் இருக்கு மீதி பணத்தை வாங்கிட்டு போங்க நீங்க எங்கே செலவு பண்ணிருக்கீங்க அந்த கணக்கு காட்டிட்டு மீதி பணத்தை வாங்கிட்டு போங்க கேட்டதுக்கு கணக்க தர முடியாது ஏன்னா மக்களுக்கு அது குடுத்திருந்தா அது கணக்கு காட்டி இருப்பாங்க ஆமாங்க நூறு கோடி அங்க செலவாச்சு எரநூறு கோடி அங்க செலவாச்சு ஐநூறு கோடி அங்க செலவாச்சு கணக்கு காட்டிட்டு மீதி காசு வாங்கிட்டு போலாம் கணக்கு கொடுக்க மாட்டாங்க ஆடிட் ரிப்போர்ட் அவங்க கொடுக்கவே இல்ல உடனே எங்களுக்கு வெள்ளனி வரத்துக்கு எந்த பணமும் கொடுக்கப்படலைன்னா ஒரு பொய்யான பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சாங்க இதுவரைக்கும் மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிருக்கு கேட்டாங்க இதுவரைக்கும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கோடி

குற்றச்சாட்டுகள் பத்தி நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க ஊழல் ஊழலுக்கு இன்னொரு பேர் வந்து திமுக ஊழலுக்கு இன்னொரு பேர் வந்து காங்கிரஸ் இந்த கூட்டணி ஊழலுக்கு பேர் போனது நீங்க வந்து இது வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி பாஜக பாக்கும் போது பத்து வருட ஆட்சியில நம் நம்மளுடைய பிரதமர் மோடி அவர்கள் இருக்கிறாரு இதுவரைக்கும் எங்கேயாவது ஒரு ஊழல் நடந்திருக்கா நீங்க பாத்துருக்கீங்களா கேள்விப்பட்டிருக்கீங்களா ஒரு அமைச்சர் காசு வாங்கியிருக்காருன்னு நீங்க கேள்விக்கு கேட்டிருக்கீங்களா

பெண்கள் வந்து கொஞ்சம் அழக பாத்துக்க உங்களுக்கு கூசுதோ பெண்கள் பத்தி தவறாக பேசுறதுக்கு மட்டும் தான் நீங்க இருக்கீங்க பத்தி அவங்க அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வரைக்கும் இன்னைக்கு அவங்க அக்கா வரைக்கும் எல்லார் பத்தியும் தவறாத மட்டும் பேசிருக்காங்க ஒரு மேடை கிடைச்சா போதும் பெண்கள் அவர பேசுறதுக்கு தயங்க மாட்டாங்க இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு இந்தி ஒரு புலி வச்சது ஒரு புதிய கூட்டணி உருவாக்கி இருக்காங்க ஏப்ரல் பத்து போதும் வாக்களித்துல தாமரை போது உறுதியாக இருக்கு என்ன பண்றீங்க அந்த இந்தியா பிளாக் வச்சுட்டு சண்டை இருக்கீங்க இந்த கதை எப்படி இருக்குன்னா கல்யாணம் நிச்சயமாக பத்தொன்பதாம் தேதி நடக்க போது மாப்பளை நாங்க முடிவு பண்ணல அப்படிதான் இருக்கு தேடிட்டு இருக்காங்க மாப்பிள்ளை ராகுல் காந்தியா மம்தா பானர்ஜி அவர்கள் வருவாங்களா நிதிஷ்குமார் அகிலேஷ் யாதவா இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து யாரும் போறாங்க தெரியல ஆனா பிரதமர் மோடி அவர்களுக்கு ஈடாக நிக்கிறதுக்கு ஒருத்தருக்கு தகுதியும் கிடையாது அந்த தைரியமும் கிடையாது அந்த தைரியம் இருக்கிறவங்க நான் பார்ப்போம் இது வரைக்கும் அவங்க சொல்லல அவங்க கூட நீ போ நீ போ நீ போ அதான் அம்மா பிள்ளைன்னு ஆனா அக்கா பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்த அளவுக்கு தமிழகத்துல எங்க போனாலும் பாஜக ஜெயிப்போதா சொல்றாங்க இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக பார்த்துட்டு

அவங்களுக்கு மறுபடியும் ஏதோ ஒரு ஆதவர் பதவி கொடுத்துட்டு கொடுத்துருவாங்க ஒரு ஒரு ஸ்டேட் ஒரு மாநிலத்துல கவர்னர் ஆக்கிடுவாங்க அவங்க இது கூட புரியல இங்க சொல்றதுல அவங்களே உறுதி செய்யறாங்க சென்ட்ரல்லே இந்த தடவை மூணாவது தடவை மீண்டும் பிரதமர் மோடி வர போறாரு பாஜக இருந்தாலும் அக்காக்கு ஒரு ஒரு கவர்னர் பதவி கொடுக்க முடியும் பாஜக சென்ட்ரல்ல வரப்போது அது அவங்க வந்து தெரியாம சொல்றாங்களா தெரிஞ்சுட்டு சொல்றாங்களா எனக்கு தெரியல ஆனா அவங்களே வந்து தெளிவுபடுத்திட்டாங்க என்ன சென்ட்ல மூணாவது முறையாக ஹாட்ரிக்காக பிரதமராக இந்த தேசத்தை காப்பாற்றுறதுக்காக தேசத்தின் மக்களை காப்பாற்றுறதுக்காக தமிழ்நாடு காப்பாற்றுறதுக்காக தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம் தமிழ்நாட்டுடைய மொழி தமிழ் தமிழ்நாட்டுடைய மண்ணை காப்பாற்றுறதுக்காக மறுபடியும் இன்னொரு முறை பிரதமர் மோடி அவர்கள் சென்ட்ரல்ல வரப்போறாரு எல்லாம் நல்ல திட்டங்கள் உங்க வீடு தேடி வருது ஆனா வரும் பத்தொன்பதாம் தேதி நீங்க நிச்சயமாக காலையில உங்க வாக்களிக்கும் போது அந்த மிஷின்ல இருக்கிறது தாமரை சின்னம் பார்த்துட்டு தாமரை சின்னத்தில் இருக்கிற நம்மளுடைய அக்கா தமிழிசை சொந்தராஜன் அவர்களை உங்களுடைய வெற்றி நீங்க வந்து வெற்றி சின்னத்தை மாத்தி அவங்களுக்கு அந்த ஜெயிக்க வைக்கணும் அவங்க இங்கிருந்து ஜெயிக்கிறத உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அவங்க வேலை செய்வாங்க இன்னைக்கு பாஜக தமிழகத்துல இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு ஒவ்வொரு இடத்துக்கு போனா பாஜக பாஜக சொல்லிட்டு இருக்காங்க தெரியும் தேவர் மதம்ல ஒரு சீன் வரும் நடிகர் திலகம் சிவாஜி தரிசன் அவர்கள் உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்கள் பார்த்துட்டு நாளைக்கு நான் மறைந்திருவேன் ஆனா எனக்கு அப்புறம் நீ இருப்ப உனக்கு அப்புறம் மகன் இருப்பான் உனக்கு அப்புறம் உனக்கு குடும்பம் இருக்கும் அவளுக்கு ஒரு பையன் கொடுப்பான் ஆனா விதை வச்சது நான் தானே அப்படின்னு சொல்வாரு இனி பிமுக என்ற அளவுக்கு வளர்ந்துட்டுன்னா வேற வச்சது அக்கா அவங்க வந்து மாநில தலைவராக இருக்கும் போது எப்படி பணியாற்றாங்கன்னா யாராலையும் மறக்கவே முடியாது இன்னைக்கு பாஜக இந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங் பேஸ் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கு அதுக்கு தாக்க முக்கியமாக நம்மளுடைய அக்கா தமிழசை சுந்தராஜன் அவர்கள் இருக்கிறாங்க இந்த தேர்தல்ல தைமார்களை முக்கியமாக நீங்க யோசிச்சு பார்க்கணும் இன்னைக்கு ஒரு பெண்ணாக உங்களுக்கு நிம்மதி கிடையாது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நான் ஆட்சிக்கு என்னோட முதல் கையெழுத்து கொஞ்சம் கொஞ்சமாக டாஸ்மாக் போன சொன்னாரு மூணு வருடகள் ஆட்சி இன்னைக்கு கையெழுத்து போட்டாரா இதுவரைக்கும் வச்சிருக்காரா டாஸ்மாக் குறையில டாஸ்மாக் அதிகமாவே ஆயிட்டு இருக்கு ஆனா பெண்களுடைய கவலை என்ன இருக்கு மாதந்தோறும் சம்பளம் வாங்கினதுக்கு அப்புறம் என் வீட்டுக்காரர் என் மக திரும்பி வீட்டுக்கு வருவாரா இல்ல எதாவது ஒரு டாஸ்மாக் கடையில கிடப்பானா எனக்கு தெரியல இன்னும் தலைமுறையில ஒரு விஷயம் சொல்றேன் உங்களுக்கு கடந்த மூணு வருடத்துல மட்டும் தமிழகத்துல பதினோரு ஆயிரம் கிலோகிராம் போதை பொருட்கள் மீட்கப்பட்டிருக்கு ஒரு கிலோ ரெண்டு கிலோ மூணு கிலோ ஐந்து கிலோ கிடையாது பதினோரு ஆயிரம் கிலோகிராம் போதை பொருட்கள்

இவ்வளோ போதை பொருட்கள் தமிழ்நாட்டில் இருக்குன்னா எங்க என் குழந்தைங்க போதைப் பொருட்கள் அடிமை ஆயிடுவாங்கன்னு ஒரு பயம் இன்னொரு பக்கம் சட்ட ஒழுங்கம் ஜீரோல இருக்கு ஒண்ணுமே இருக்கு சட்ட ஒழுங்கமே கிடையாது தினமும் நம்ம பேப்பர்ல பாத்துட்டு இருக்கோம் நம்ம வீட்டுல இருக்கிற பெண் குழந்தைங்க திருப்பி வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் லேட்டானா ஆனா போதும் வாங்கிட்டு வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு உட்கார்ந்துட்டு ஐயோ என் பெண் குழந்தை திரும்பி வரல பத்து போன் கால் பண்றோம்

அக்கா இங்கிருந்து ஜெயிச்சுட்டு போனாங்கன்னா நேரடியாக நம்ம பிரதமர் மோடி அவர்கள் பார்த்துட்டு உங்களுடைய குறைகள் சொல்லி உடனே அதை தீர்க்க வைக்க முடியும் அக்கா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும் உங்களுக்காக பணியாற்றத்துக்காக வந்திருக்காங்க உங்களுக்காக சேவை செய்யறதுக்கு மட்டும்தான் வந்திருக்காங்க காசு பணம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆடம்பரான வாழ்க்கை அவங்க ஆசைப்படல மக்கள் சேவை மட்டும்தான் எனக்கு முக்கியம் சொல்லிட்டு உங்க முன்னாடி நிற்க நிற்கிறாங்க அந்த நம்பிக்கை

கை கொடுங்க சகோதரி குஷ்பு அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் மூவ் பண்ண சொல்லுமா அண்ணா மூவ் பண்ண சொல்லுமா மூவ் பண்ண சொல்லுவா மூவ் பண்ணி சொல்லுவேன் மூவ் பண்ணி சொல்லுவேன்